அனைத்து விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ரி இனியா. விவசாயிகளாகிய நீங்கள் உரங்கள் அதிகமாக பயன்படுத்துறீங்களா? மூட்டை மூட்டையை யூஸ் பண்ணுறீங்களா? விளைச்சல் அதிகமாக இருக்குது, ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த கவலை வேணாங்க. ஆமாங்க, எங்களுடைய தயாரிப்பான அல்மைட்டி தாங்க நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதில் வந்து 11 வகையான நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. இது 11 வகையான நுண்ணுயிர்களும் 4 விதமாக பயன்படுது. பூச்சிகளுக்கு பூச்சி மருந்தாகவும், நோய்களுக்கு நோய் தீர்ப்பு மருந்தாகவும், பயிர் ஊக்கியாகவும், உரங்களாகவும் வந்து பயன்படுதுங்க. இப்போ வந்து அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, 11 வகையான நுண்ணுயிர்கள் என்னென்ன நுண்ணுயிர்கள் இருக்குது, அது எப்படி வந்து பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். 11 வகையான நுண்ணுயிர்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, Acetobacter, Bacillus megaterium, Frateuria aurantia, Trichoderma harzianum, Bacillus subtilis, Pseudomonas fluorescens, Metarhizium anisopliae, Verticillium lecanii, Beauveria bassiana, Gluconacetobacter diazotrophicus and லாஸ்ட்டாக பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ். இந்த 11 வகையான நுண்ணுயிர்கள் என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டாக அசட்டோபாக்டர், இது வந்து வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை தாவரங்களுக்கு கிரகித்து கொடுக்கும். ரெண்டாவது பேசிலஸ் மெஜிட்டாரியம், பாஸ்பரஸை வந்து மண்ணில் இருக்க பாஸ்பரஸை கரைச்சி தாவரங்களுக்கு வந்து கொடுக்கும். மூணாவது ஃப்ரெட்டூரியா ஆரஞ்சா, இது வந்து பொட்டாசியம் சத்தை வந்து தாவரங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ட்ரைகோடர்மா ஹர்சானியம், இது வந்து நோய்க்கு மருந்தாக, அதாவது தாவரங்கள்லையோ பயிர்கள்லையோ வரக்கூடிய வாடல் நோய்க்கு மருந்தாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது சூடோமோனாஸ் ஃப்ளோரசன். சூடோமோனாஸ் ஃப்ளோரசன் வந்து பயிரில் வளரக்கூடிய பூஞ்சானத்தை வந்து கொல்லக்கூடிய தன்மையை கொண்டதாக இருக்கும். இதில் வந்து முக்கியமாக நெற்பயிரில் வரக்கூடிய பிளாஸ்ட் பிளைட், அதாவது இலைக்குலை நோய், இலை கருகல் நோய் முதல நோய்களுக்கு வந்து உருவாக்கக்கூடிய பூஞ்சானத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து கொண்டு இருக்கு. அடுத்து பேசிலஸ் சப்ஸ்டாலிசிஸ். இந்த பேசிலஸ் சப்ஸ்டாலிசிஸ் அப்படிங்கிறது அடிச்சாம்பல் மேல்சாம்பல் நோய் உருவாக்கக்கூடிய பூஞ்சான கொல்லிகளை வளரக்கூடிய அதோடைய தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டது. அடுத்தது வந்து மெட்டாரைசோபியம் அனிசோபிலே, வெட்டிசிலியம் லெக்கானி, பிரியா பிரேசியானா, இது மூணு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பயிர் தாக்கக்கூடிய பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. குளுக்கோனோ அசிட்டோபாக்டர், இது வந்து தாவரங்களுக்கு ஜிங்கை வந்து சொலிபிளைஸ் பண்ணி, அதாவது கரைச்சி வந்து கொடுக்குது. லாஸ்ட்டாக பேசிலஸ் துரிஞ்செனசிஸ். இது மாதிரி 11 வகையான நுண்ணுயிர்களும் 11 வகையான செயல்பாடுகளில் வந்து இருக்கு. இது 11 வகையான நுண்ணுயிர்களை நாங்கள் வந்து ஒரே பேக்கெட்டாக ஒரே பவுடராக வந்து நாங்கள் குளுக்கோஸ் கண்டிஷனில் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும், இப்போ ஏக்கருக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? ஒரு ஏக்கருக்கு 250 கிராம் இருந்தாவே போதுங்க. ஆமாங்க, 2லேருந்து 4 நாள் வந்து நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சு பயிர்களுக்கு வந்து தெளிப்பாகவோ இல்லை அடி உரமாகவோ எருவில் கலந்தோ மணலில் கலந்தோ நம்ம வந்து கொடுக்கலாம். இதனால் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இதில் ஒரு கிராமில் 1 கோடி நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. இந்த 1 கோடி நுண்ணுயிர்களும் நம்ம 2லேருந்து 4 நாள் தண்ணியில் நல்லா ஊற வைக்கும்போது பல லட்சம் மடங்காக வந்து பெருக்கமடையும். அதனால தாவரங்களுக்கு தேவையான உரங்கள் மற்றும் நோய் பூச்சி தாக்குதலுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து அந்த ஒவ்வொரு நுண்ணுயிர்களும் எடுத்து கொடுக்கும். இதனால விவசாயிகளாகிய அனைவரும் இந்த ப்ராடக்ட் அல்மைட்டி இந்த தயாரிப்பை வாங்கி பயனடையுமாறு மிக தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு 6383417036.